ஹலோ ஆல், வணக்கம் and welcome to the show First Look. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல டே டு டே சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மருதம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல விமல் மற்றும் சிருஷ்டி அவர்களுடைய நடிப்புல நம்மளுடைய தினேஷ் கலைசெல்வனுடைய இயக்கத்துல வெளிவந்த படம் தான் மகாசேனா. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில 10 days successfully running அப்படின்ற போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மோனிஷா பிளஸி அவர்கள் அவங்களுடைய ஃபேமிலியோட கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்ஸ் எல்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்ஸ் இப்போ உங்களுக்காக. KVN ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல H Vinod அவர்களுடைய இயக்கத்துல நம்மளுடைய விஜய் அவர்களுடைய இறுதி படமான ஜனநாயகன் படத்தை நம்மளுடைய அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிளான செல்ல மகளே ரிலீஸ் ஆகி 1.4 மில்லியன் ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆக்ட்ரஸ் தமன்னா அவர்கள் ரீசெண்டா கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அங்க போய் பார்க்கலாம். அஷ்ரத் சினிமாஸுடைய தயாரிப்புல நந்த கிஷோர் அண்ட் டீமுடைய இயக்கத்துல நம்மளுடைய மோகன்லால் நடிப்புல வெளிவந்த படம் தான் விருஷுபா. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான சின்னி சின்னி ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆக்ட்ரஸ் அதுல்யா சில போட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மந்த் ஃபுல்லா எடுத்துக்கிட்ட போட்டோஸ் அப்படின்னு சொல்லி கீழே வந்து டேக் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க ஷூட்டிங் ஸ்பாட் அண்ட் அவங்களுடைய ஃபேமிலியோட இருக்க இமேஜஸ்லாம் வாங்க போய் பார்க்கலாம். ஸ்டார் சினிமாஸுடைய தயாரிப்புல பொன்ராம் அவர்களுடைய இயக்கத்துல சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமாரோடைய நடிப்புல நம்மளுடைய யுவன் சங்கர் ராஜாவோட இசையில வெளிவந்த படம் தான் கொம்பு சீவி. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்தினுடைய வசாதாரா அப்படின்ற வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஆக்ட்ரஸ் கீர்த்தி சனோன் அவர்கள் கிறிஸ்மஸ் தீம்ல ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்ல அவங்க ஒயிட் கலர் ட்ரெஸ்ல எடுத்துக்கிட்ட கியூட் பிக்ஸ் எல்லாத்தையும் வாங்க போய் பார்க்கலாம்.
Vijay Antony film கோஆபரேஷனுடைய தயாரிப்புல கணேஷ் சந்திராவுடைய இயக்கத்துல அஜய் தர்ஷனுடைய நடிப்புல நம்ம விஜய் ஆண்டனியோடைய இசையில வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் போக்கி. இந்த படத்தினுடைய புதிய போஸ்டரை படக்குழு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பார்வதி அவர்கள் ரீசெண்டா பர்பிள் பாடிகான் ட்ரெஸ்ல ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்டோட இமேஜஸ் வாங்க போய் பார்க்கலாம். 14 ரீல்ஸ் பிளஸ்னுடைய தயாரிப்புல பொயாப்பட்டி சீனு அவர்களுடைய இயக்கத்துல நம்மளுடைய பாலகிருஷ்ணன் மற்றும் கபீர் சிங்கோடைய நடிப்புல வெளிவந்த படம் தான் அகண்டா 2. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்தினுடைய ஜட்ஜிகாயா ஜட்ஜிகாயா வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங் இருக்கு. ஆக்ட்ரஸ் மெக்ரின் அவர்கள் அவங்க ஃபேமிலியோட கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண இமேஜஸ் எல்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸோட நான் உங்க அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் உடனுக்குடனா சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய vplay X தளத்தையும் அண்ட் vplay YouTube சேனலையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye bye and take care.